அடுத்த செய்தியாக விடுதலை அப்படிங்கக்கூடிய ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆனது சார். இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கத்தில் வெளிவந்த படம். அதனுடைய இரண்டாவது பகுதியாக விடுதலை 2 அப்படிங்கக்கூடிய படத்துக்கான சென்சார் போர்டு சர்டிஃபிகேட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை வந்து விசிகாவை சேர்ந்த வன்னியரசு அவர்கள் ட்விட்டர் பதிவில் போட்டு சில கேள்விகளை முன் வச்சிருக்காரு. இந்த சென்சார் போர்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அரசு, அரசாங்கம், தேசிய இனத்தின் விடுதலை இப்படி வரக்கூடிய இடங்களிலெல்லாம் மியூட் போட்டுருங்க, அப்படி இல்லைன்னா இதுக்கான மாற்று வார்த்தைகளை போடுங்கன்னு சொல்லிட்டு சென்சார் போர்டு சொல்லியிருக்கிறதாக அவர் ஒரு கண்டனத்தை போட்டிருக்காரு. அதாவது படைப்பு சுதந்திரத்துக்கு நீங்கள் வந்து அனுமதி கொடுக்கணும், ஆபாசம், சகிப்புத்தன்மை, ரெண்டாவது மதவாதம், இது தொடர்பான படங்களெல்லாம் நீங்கள் ரிலீஸ் பண்ணிடுறீங்க அப்படிங்கிற மாதிரியும் அவர் தன்னுடைய ட்விட்டர்ல பதிவு போட்டிருக்காரு. செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நான் கேட்கிறேன், வன்னியரசு யாரு? எது ரைட்டு எது தப்புன்னு, எது ஆபாசம் எது மதசார்பின்மை, எது ரைட்டு எது தப்புன்னு சொல்றதுக்கு வன்னியரசு யாரு? வன்னியரசு சொல்லுவது எல்லாம் சரி, சென்சார் சொல்லுவது தப்பா? வன்னியரசு மாதிரி அந்த எண்ணத்திலே வன்மம் உள்ளவர்கள், இவர்களுடைய எண்ணத்துல வன்மம் இருக்கிறத சரி பண்ணுவதற்காகத்தான் சென்சார் இருக்கு. அதனால நான் நினைக்கிறதெல்லாம் படைப்பு அப்படின்னு இவங்க சொன்னா அது பைத்தியக்காரத்தனம். சார், தமிழ்நாட்டில் இன்னைக்கு நீங்க தமிழ் தமிழ் தமிழ்னு கத்துறீங்களே, அன்னைக்கு நீ நினைச்ச மாதிரி இன்னைக்கு புஸ்தகத்தை போட்டு புக் ஃபேரில் கொண்டு விற்க முடியாது சார். அன்னைக்கு அரங்கேற்றம் அப்படின்னு ஒன்று இருந்தது. கம்பராமாயணம் அரங்கேற்றம் நடந்தது எப்படி தெரியுமா, எத்தனை புலவர்கள் இருந்தார்கள் தெரியுமா அப்படின்னு சொல்லுவீங்க. அவங்களெல்லாம் சொன்னாதான் அது வெளியில வரும். அது சென்சார் போர்டு இல்லையா? அப்போ நக்கீரன் பார்த்து குற்றம் குற்றமே அப்படின்னு சொன்னா அது சென்சார் போர்டு இல்லையா? இதெல்லாம் நீங்க பாராட்டிப்பீங்க. இங்க இருக்கிற ரெண்டு சென்சார் போர்டு என்னங்க, உன் படம் வெளியில வந்ததா? வெளியில வந்தது, அவ்வளவுதானே. படத்துக்கு தடை பண்ணாங்களா சார்? மொத்தமே நான் பார்க்குறேன் சார், ஒரு 4-5 ரிமார்க் இருக்கு சார். அந்த சென்சார் சர்டிஃபிகேட் நான் படிக்க இங்கே வரும்போது இந்த மொபைலில், அதுக்காக தான் மொபைலை வச்சுருக்கேன். ஒன்றுமே இல்லை. இப்போது ஒரு சென்சார் போர்டு மெம்பர் ஒன்றும் இல்லைங்க, வேட்டையன் படம் வந்தது இல்லை. வேட்டையன் படத்துல வந்து மெக்காலே வந்ததுனால தான் இந்தியா கல்வியே வந்தது. ஆங்கிலேயன் தான் கொண்டு கொடுத்தானா
அனைவருக்கும் சமமான கல்வி வந்ததுன்னு
சமமான கல்வி வந்தது என்ன இருந்தது சார்? முதல்ல அந்த படத்தை எடுத்தவர்களுக்கு அறிவு இல்லை என்று அர்த்தம். ஏன்னா இவங்க தரம்பாலனுடைய பியூட்டிஃபுல் ட்ரீயை படிக்கிற, அதுக்கு முன்னால இந்தியாவில் கல்வி அறிவு இல்லாத இந்தியாவில தான் இவ்வளவு பெரிய பெரிய கட்டடங்கள், இவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் நடந்ததா? வேதங்கள் உபனிஷதங்கள்லாம் கல்வி அறிவு இல்லாமலாம் வந்தாங்க. சங்ககால புலவர்கள்ல பின்பால் புலவர்கள்லாம் கல்வி அறிவு இல்லாமலாம் இருந்தாங்க. யாரோ ஒருத்தன் உளறினான்னா அந்த உளறதை சரி பண்ண வேண்டிய கடமை இருக்கு. நம்ம வேத விஞ்ஞான ஆராய்ச்சி கழகத்திலேருந்து நம்ம பாலகௌதமன் மற்றவர்கள் அதுக்கு அப்செக்ஷன் கொடுத்தாங்க. என்ன நடந்தது? சென்சார்ல அதை எடுத்துட்டாங்க, அந்த இடத்த எடுத்துட்டாங்க. ஆனா அப்படி வந்தது என்பதை அவர் இன்னொரு இடத்துல மேலே பேக்ரவுண்டில், அதாவது காட்சிப்படுத்தாத ஆடியோவில் சொல்லி காமிச்சிடுறார். சென்சாரை ஏமாத்தினீங்களா இல்லையா? சென்சாரை ஏமாத்துவது எப்படிங்கிறது வேட்டையன் கிடத்துல ஒருத்தர் காமிச்சிருக்கிறார். இப்போ நான் நிறைய படத்தில் நான் பார்க்குறேன், அந்த டெசிபல் இருக்கவே முடியாது. அப்போ சவுண்டை குறைங்கன்னா சென்சாரில் சொல்லுவாங்க. கெட்ட வார்த்தை வரும், ஆபாச வார்த்தை வரும், அதெல்லாம் எடுத்துருங்க, அந்த இடத்த மியூட் பண்ணுவாங்க. சார் அதெல்லாம் இலக்கியங்கள் இல்லை. நீங்கள் வந்து யதார்த்தத்தை சொல்லுகிறேன் என்ற பேரில் இலக்கியங்கள் இல்லை. நீங்கள் தேசிய இன மக்கள்னு ஒரு டைலாக் பேசுறீங்க, அது பிரிவினைக்கான டைலாக் எடுங்கன்னு சொல்றாங்க. அது என்ன தேசிய, எல்லாரும் ஒரே மக்கள்னு சொன்ன பிறகு அப்ப நீங்க பிரிவினையை பேசுறத சென்சார்ல அனுமதிக்க போறதில்லை. அதை நான் பார்க்கணும்னு வன்னியரசு பேசினா எனக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு புரியலை. நான் இந்த சென்சார் சர்டிஃபிகேட்டில் சில விஷயங்கள் மட்டும் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. Modify any reference to real political organisation whether it is shown in the film, modified அப்படின்னு கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு கற்பனையில் நானும் போயிருந்தேன் ஒரு படத்தில் ஒரு இயல்பான உண்மையான அரசியல் கட்சி பேர் வரக்கூடாது. நான் ஒரு அரசியல் பேசுகிறேன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து நான் இந்த கேள்வியை கேட்குறேன் அப்படிலாம் சொல்ல முடியாது. அப்படின்னா அந்த அரசியல் நீ உன் கட்சி உன் படத்தில் ஒரு புதுசாக அந்த கட்சிக்கு ஒரு பேர் வச்சிருக்கணும். அப்போ என்ன அர்த்தம்? ரியல் பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷன் பேர் அந்த படத்தில் வந்திருக்குன்னு அர்த்தம்.
அதை மாடிஃபை பண்ண சொல்லி அட்வைஸ்
எவ்வளோ அயோக்கியத்தனம் இது தெரியாதா? அப்போ யாரை பொறுத்து சொல்லியிருப்பாங்க? மத்திய அரசுல இருக்க ஆளுங்கட்சியை சொல்லியிருக்க மாட்டார்கள்னு என்ன இருக்கு? தலைவர்கள் பேரை சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு என்ன இருக்கு? மாடிஃபைடுன்னு அவங்களே கொடுத்துருக்காங்க, மாடிஃபைடு அப்படின்னு போட்டிருக்காங்க. Remove modify the conspiracy sequence which identifies a caste explicitly. ஒரு சதி நடக்கிறது, இந்த சதியை செய்பவர்கள் இந்த குறிப்பிட்ட ஜாதிக்காரர்கள் என்பது அடையாளம் தெரிகிற மாதிரி ஒரு காட்சி வருகிறது.
குறிப்பிட்ட
நீங்க ஒரு படத்துல வன்னியனுடைய இதை பின்னால வச்சிருந்தாங்களா இல்லையா? அதை ரிமூவ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ரிமூவ்டு அப்படின்னா அவங்க சொல்றாங்க, நாங்க சரி பண்ணிட்டோம், மாடிஃபை பண்ணிட்டோம். Modified the gory images shown in the blast sequence. ஒரு குண்டு வெடிப்பில் இருக்கக்கூடிய ரொம்ப மோசமாக பார்த்து சைக்கிளில் பயந்து உழக்கூடிய அதெல்லாம் மாற்றுங்கன்னு சொல்ல நியாயம் தானே? இதில் உங்களுக்கு என்ன தவறு வந்து விட்டது? Mute modify the words of உன் பொண்ணை பண்ணு, இது வார்த்தை, உன் பொண்ணை பண்ணு, எவ்வளோ கெட்ட வார்த்தை இது. அதை எழுதி அதெல்லாம் மியூட் பண்ணு அப்படிங்கிறான். அடுத்த இன்னொரு வார்த்தை பாருங்க, இதே மாதிரி இன்னொரு வார்த்தை, தேவடியா பைய, குச்சிக்காரி, கண்டார ஒளி, இந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் அந்த படத்துல இருக்கு. எடுன்னு சொல்றாங்க. நான் இந்த டிவியில் சொல்றது நம்ம நேயர்கள்ங்கிறது வேற, சினிமாவில் போறதுங்கிறது வேற.
போறதுங்கிறது
அப்ப இதெல்லாம் எடுன்னு சொன்னா, அப்போ வன்னியரசு யாரை சப்போர்ட் பண்ணுகிறாரோ அந்த ஆள் இந்த மாதிரி தரத்தினுடைய ஆள் என்பதை நான் வன்னியரசனுடைய தரம் எனக்கு புரிகிறது.
சமூக நீதிக்கான இயக்குனர்னு அவர் பாராட்டி தான் அவருடைய ட்விட்டரை ஆரம்பிக்கிறாரு.
ஏன்னா சமூக நீதினா அடுத்தவனை பார்த்து உன் பொண்ணை பண்ணு, கண்டார் ஒளி, தேவடியா பைய அப்படிங்கிறது தான் சமூக போராட்டமா? சமூக போராட்டம்ங்கிறது உன்ட்ட நியாயம் இருக்கணும், அதுல ஒரு நாகரிகம் இருக்கணும். நீ கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுறவன்லாம் சமூக போராட்டம் தேவை. எல்லாரும் தான் சமூக கெட்ட வார்த்தை சொல்ற எல்லாரும் சமூக போராளி ஆகிடுவாங்க. அதனால வன்னியரசு என்ன சொல்கிறார் என்றால், நான் தரமற்றவன், நான் தேசியத்துக்கு எதிரானவன் என்பதை நிரூபித்திருக்கிறார். அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க, ஒரே என்ன சொல்லியிருக்கிறாங்க, தேசிய இன விடுதலை என்ற வார்த்தையை மாத்து. அவருக்கு எங்க வந்திருக்கு? அங்கதான் வலிக்குது. அது என்ன தேசிய இன விடுதலை? எனக்கு புரியவே இல்லை. அது என்ன தேசிய இனம்? தேசம் ஒண்ணுன்னு சொன்ன பிறகு பிரிவினை பேசுறத வன்னியரசனுடைய இந்த விஷயம் என்னன்னா, நான் ரொம்ப சிம்பிள் சர்டிஃபை பண்ணியாச்சு, அவங்களும் மாடிஃபைடுன்னு கொடுத்துட்டாங்க, மாடிஃபைன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த சர்டிஃபை ஒரு சென்சார் போர்டு மெம்பருக்கு ஒரு பவர் இருக்குது. அவர் வந்து இந்த படத்துக்கு போய் பார்க்கலாம், இதை விடுதலை 2க்கு போய் பார்க்கலாம். விடுதலை 2 போயிட்டு இந்த என்னென்ன மாடிஃபை பண்ணியிருக்காங்கன்னு போனால் ஒரு சென்சார் போர்டு மெம்பர் தான் இது கொடுக்கணும். கொடுத்தா இதெல்லாம் அங்கே மியூட் ஆகிருக்கான்னு அவர் பார்க்கலாம், டெசிபல் குறைஞ்சிருக்கான்னு பார்க்கலாம், இந்த காட்சியை பிளர் பண்ணியிருக்காங்களான்னு பார்க்கலாம்.
செக் பண்ணும்.
பார்க்குற அதிகாரம். ஆகையினால தான் சர்டிஃபிகேட்டை இஷ்யூ பண்ணுறாங்க. இந்த சர்டிஃபிகேட் அந்த படம் எந்த தேட்டரில் நடக்குதோ அந்த தேட்டரில் அந்த படம் பெட்டி போகும்போதே இதுவும் போகும். ஒரு சென்சார் போர்டு வெரிஃபை பண்ணலாம். இது ஒன்றும் பப்ளிக் டொமைனில் தான் இருக்குது. ஒரு சர்டிஃபிகேட்டுங்கிறது பெரிய, எப்போ ஒரு சர்டிஃபிகேட் இஷ்யூடோ that comes to the public domain, முடிஞ்சு போச்சு. இதில் இவர் வந்து வன்னியரசு, அதாவது அரசியல் பண்ணுவதற்கு இடம் இல்லை என்பதால் என்ன, உன் படத்தை அவங்க நிறுத்தினாங்களா, உன் படத்தை தடை செய்தாங்களா, உன் படத்தில் வந்து இதெல்லாம் இந்த காட்சியெல்லாம் மாற்றிட்டு வான்னு சொன்னாங்களா, உன்னை ரீடேக் பண்ணணும், உன் செலவு நீ என்ன கஷ்டப்பட்டு எடுத்தியோ உன்னுடைய படப்புரிமையை மதித்ததனால்தான் அவர்கள் படத்தை தடை செய்யவில்லை. படம் நல்லபடியாக வெளியில் வருது, திரைக்கு வருகிறது. எது சமூகத்துக்கு போகணும் போகாததுங்கிறத முடிவு பண்ணக்கூடிய ஜூரிகள் இருக்கிறார்கள். அவங்க முடிவு பண்றாங்க. உனக்கே தெரியுது, உனக்கே தெரியுது. அதனால எனக்கு இந்த சர்டிபிகேட்லாம் பார்க்கும்போது என் மனதில் தோன்றது, அவங்க இன்னும் ஒரு ரொம்ப குறையா தான் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இதனுடைய இது ரொம்ப அதிகமாக இருக்குமோன்னு தோணுகிறது.
ஆஃப்டர் எஃபெக்ட் ரிலீஸ் ஆன பிறகு அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்குமோன்னு
அதாவது இந்த மாதிரி மோசமான விஷயங்கள் அதிகமாக இருக்குமோ என்று தான் எனக்கு தோணுகிறது. தவிர சென்சாரும் ஓரளவு எல்லா இடத்துலையும் நியாயமாக தான் பண்ணியிருப்பாங்க. அதனால் இதில் வன்னியரசு என்ன வேடிக்கை, வன்னியரசு சொல்கிற வார்த்தையை பாருங்கள், அதில் தான் அதுக்கு ஏன்னா சமூக நிதானத்து சமூக பொறுப்போடு களமாடி வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லிட்டு திருத்தும்படி சொல்லி உள்ளது. அந்த ஆயுதம் ஓட்ட, அதாவது ஆயுதங்களை மக்களே அந்தந்த போராட்ட களங்கள் உருவாக்கிக்கணும் அப்படின்னு ஒன்று வருது. அப்போ ஆயுதங்களை மக்களே உருவாக்கிக்கணும்னா அப்போ ஆயுதம் ஏந்தணும்னு தான் அர்த்தம். அது வந்து வன்முறையை தூண்டுது.
தவறான ஒரு முன்னுதாரணம் அப்படின்னு.
அந்த ஆயுதம் ஓட்டாக இருக்கலாம்னு ஒரு வார்த்தையை இவங்க இது தப்புன்னு இருக்கு. நீ ஆயுதம் ஏந்தணும்னு சொல்றது சார் இன்சைட்டிங் ரைட்ஸ். அது எப்படி போய் சென்சார்? அது என்ன ஜனநாயகம், அது என்ன இலக்கியம்? அது ஒன்றும் இலக்கியம்லாம் கிடையாதுங்க. ஆபோசம், பிற்போக்குத்தனம், சனாதன என திரையை அழுக்காக்கியே இவர் சொல்றாரு. எது அழுக்காக்குறதா? ஆபாசம், பிற்போக்குத்தனம், சனாதன பரப்புரை. எது பிற்போக்கு முற்போக்குன்னு நான் தான் சொல்லணும், நீ சொல்லக்கூடாது. நீ சொல்றது உனக்கு பிற்போக்கு.
ஆபாசம்னு அந்த கெட்ட வார்த்தைகளை தான் சொல்லியிருக்காரு போல இருக்கப்போ.
அதெல்லாம் எடு சார். பிற்போக்குத்தனம், சனாதன பரப்புரை. என்ன சனாதன பரப்புரை? உனக்கு என்ன அதுல வயிறு எரியுது? அது கருத்து சுதந்திரம் இல்லையா? ஏங்க அப்போ இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த சனாதன பரப்புரை தடை உண்ணுவார்கள். இந்த இவர்கள் எதை பிற்போக்குத்தனம் என்றாலும் அதை படை பண்ணுவாங்க. இது ஓன்டான்னா இது இன்னொரு தன்டான்னு, அதான் ஜனநாயகம். முடிஞ்சு வச்சா அது இவன் சொல்றதெல்லாம் நியாயமா ஜனநாயகமா? சென்சார் போர்டு வச்சுன்னா ஜனநாயகம் இல்லையா? ஜனநாயகத்தை நிலைநிறுத்தத்துக்குத்தான் சென்சார் போர்டு வச்சிருக்கு. சென்சார் போர்டுல இருக்கிறவங்க மக்களுடைய பிரதிநிதிகள். இந்த அரசாங்கம் மக்கள்கிட்ட நல்ல மக்களை, எலைட் மக்களை தேர்ந்தெடுத்து அங்கே அனுப்புகிறது. நீங்க இப்ப அறங்காவலர் வைக்கலையா? அதனால வன்னியரசு தன்னுடைய வன்மத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்னு எனக்கு தோணுது. இதில் பேசுவதற்கு ஒண்ணுமே இல்லை. இந்த படம் வரும்போது இப்பெல்லாம் இப்போ என்ன ஆச்சுன்னா, இவங்க நினைக்கிற மாதிரி சமுதாயத்தை திட்ட முடியலை. இவங்களுக்கு ஒரு கோபம் இருக்கிறது. என்ன கோபம் இருக்குன்னா, மீண்டும் மீண்டும் மோடி கூட்டு போடுகிறார்கள், மீண்டும் மீண்டும் மக்கள் கோயிலுக்கு போகிறார்கள், மீண்டும் மீண்டும் நெத்தியில புட்டு அனுப்பித்தரா, இவங்க நக்சல் பாதைக்கு வரலை, இவங்க ஜிகாத்தி பாதைக்கு வரலை, இவங்க எவாஞ்சலிக்கல் பாதைக்கு வரலை, ஆகையினால இவனை அந்த மவனை இந்த மவனை அந்த மவனை இவனை திட்டணும். அந்த கோபம். அப்போ அந்த கோபத்தை நான், ஏய் நீ பைத்தியக்காரத்தனமா கோவப்படுற, அடக்கணும், இன்னும் கோபம் வருது, அவ்வளவுதான். வன்னி அரசு தன்னை வன்மம் உள்ளவராக வெளிப்படுத்தி இருக்கிறார். சென்சாருக்கு எந்த பாதிப்பும் இல்லை, சென்சார் நல்லாகவே இருக்கிறது. இந்த சென்சார் குழுமத்துக்கு என்னுடைய பாராட்டுக்கள். வன்னியரசு போன்றவர்கள் அவருடைய வன்மம் கூட வேண்டும், வயிறு எரிய வேண்டும், அந்த அளவுக்கு சென்சார் போர்டு வேலை பார்க்க வேண்டும் என்று என்னுடைய கோரிக்கை.